சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் லெபனானில் இருக்கக்கூடிய போராளிகள் இப்போது மீண்டும் போரை ஆரம்பித்து இஸ்ரேலுக்கு எதிராக களத்துக்கு வருவதாக தகவல் வந்திருக்குது. என்னென்ன செய்திகள்லாம் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். முதல்ல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈதுடைய பெருநாளாக இருக்குது. மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈது தான். ஏன்னா வந்து நேற்று அவங்களுக்குலாம் பிறை தெரிஞ்சிருச்சு. எப்பயுமே வந்து சவுதியில் தெரியும் போது அங்கே எல்லாமே வந்து மத்திய கிழக்காக இருக்கனால எல்லாருமே வந்து ஒரே பக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் தான் நமக்கு அவங்களுக்கெல்லாம் பிறை தெரியும். அதனால வந்து இன்னைக்கு காசா மக்கள், வெஸ்ட் பேங்க் மக்கள், ஒட்டுமொத்தமாகவே பாலஸ்தீன் மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈது கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா அக்ஸா பள்ளிவாசலிருந்து ஆலிம் வந்து அழைப்பு கொடுத்துருக்காரு. இந்த ஈது தொழுகக்கூடிய எல்லாருமே இன்னைக்கு யாரெல்லாம் வந்து தொழுகிறீங்களோ எல்லாருமே வந்து பாலஸ்தீனத்துக்காக, காசா மக்களுக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மக்காவில் இருக்கக்கூடிய ஹஜரத்மார்களும் அவர்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா காசா மக்களுக்காக துவா செய்ய சொல்லி அழைப்பு கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாகவே வந்து பார்த்தா காபத்துல்லால வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து லைலத்துல் கத்ர் இரவாகட்டும், இன்னும் வந்து ஒவ்வொரு தராவிகளுமே வந்து துவா செய்யப்பட்டு தான் வருது காசா மக்களுக்காக. அதனால் நாமளும் வந்து இன்னைக்கு நிறைய பேர் ஈது இங்கே வந்து கொண்டாடக்கூடியவங்க இருப்பீங்க. நீங்கள் காசா மக்களுக்காக துவா செய்துக்கோங்க. இன்னும் வந்து நமக்கு இன்னைக்கு பிறை தெரிஞ்சிடும். ஏன்னா நேற்று அவங்களுக்கு தெரிஞ்சனால கன்ஃபார்மாக நமக்கு இன்னைக்கு பிறை தெரிஞ்சிடும். நாளைக்கு நமக்கு ஈதாக இருக்கும். நாளைக்கும் சரி அந்த மக்களுக்காக நீங்கள் வந்து அதிகமாக துவா செய்து கொள்ளுங்க. இப்போ ஈதில் இருக்கிறாங்கன்னு தான் பேர். ஆனால் அங்கே ஈதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னா ஒன்றுமே கிடையாது. ஏன்னா போர் நிறுத்திட்டு இருந்தப்போ கூட ஓரளவுக்கு வந்து காசா பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் இப்போ போர் ஆரம்பிச்சு டெய்லி 100 பேத்துக்கு மேலே இறந்துட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் கடந்த ஒரு வாரமாக. இன்னைக்கு மட்டுமே 21 பேர் வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. யோசிச்சுக்கோங்க, கடைசி நோம்பில் 21 பேர் இறந்துருக்காங்கன்னா அங்கே எத்தனை பேர் காயமடைந்திருப்பாங்க, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்கும், அவங்களுடைய மனநிலையெல்லாம் ஈதை கொண்டாடக்கூடிய அளவுக்குலாம் இருக்காது. அவங்க 29 நோம்பி வச்சாங்க, அவ்வளோதான் ஈது கொண்டாடுறாங்கன்னு சொல்லாம தவிர அவங்களுக்குன்னு நல்ல ஆடைகள் இருக்கும், உணவு இருக்கும், எதுவுமே இருக்கும்னு நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. போன ரமலான்ல கூட வந்து எவ்வளவோ வந்து பரவாயில்லையா இருந்துச்சு. அப்பயும் வந்து போர் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த மோசம் இல்லை. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தா சுத்தமாகவே இஸ்ரேல் ராணுவம் வந்து உணவு, தண்ணீர், மருத்துவம் எல்லாத்தையும் தடை செய்துட்டாங்க. அதனால அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம வார்த்தையில விவரிக்கவே முடியாது. நீங்கள் வந்து இன்னைக்கு கூட நிறைய பேர் ஷார்ட்ஸ்லாம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வேற சோர்ஸே இல்லை டொனேஷன் வாங்குறதுக்கு. இப்போ பொதுவாகவே ஒரு இடத்துல இருக்கிற மக்கள் ரொம்ப வந்து வறுமை கோட்டு கீழே போறாங்க. காசு தேவைப்படுதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா பிறருடைய உதவியை நாடி என்ன பண்ணுவாங்க, வீடு வீடாக போவாங்க. என்ன பண்ணுவாங்க, நம்மள்ட்ட கேட்பாங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம்னு சொல்லிட்டு. அப்படிதான் நம்ம எல்லா பக்கமும் பார்ப்போம். அதே நேரத்துல ஒரு ஊர் மக்கள் ஃபுல்லாவே அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. யாருக்குமே வீடு இல்லை, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, எல்லாருக்குமே காசு தேவைப்படுது அப்படின்னு வந்துட்டா அவங்க எப்படி போவாங்க? எங்கேயும் போக முடியாது. ஒரு ஊர் ஃபுல்லாவே மக்கள் வந்து அப்படி இருக்காங்க. வெளியும் வந்து போக முடியாத மாதிரி இஸ்ரேல் லாக் பண்ணியிருக்கறனால வேற வழி இல்லாம எல்லாருமே ஆன்லைன்ல தான் ஹெல்ப் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நீங்க ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காசாவில இருந்தே ஷார்ட்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஷார்ட்ஸ் ஃபுல்லாக அவங்க சொல்றாங்க, நாங்கள் இப்படி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு டொனேட் பண்ணுங்க, டொனேட் பண்ணுங்க, எங்களுக்கு சாப்பாடுக்கு காசு வேணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
அதனால இந்த ஈதுடைய நாளில் நம்ம வந்து என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு நம்ம காசு கொடுக்குற மாதிரி காசா மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக வந்து வெறும் ஆன்லைன் மூலமாகவே நம்ம வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க அவங்க, அது கீழே போய் கமெண்ட்ஸில் வந்து thanks பே பண்ணலாம். தேங்க்ஸ்னால் நம்ம இஷ்டத்துக்கு பே பண்ணலாம். நம்ம இங்கேருந்து போடுறவங்க 100 ரூபா கூட போடலாம், 50 ரூபா கூட போடலாம், அந்த மாதிரி எவ்வளோ வேணால் பே பண்ணலாம். நம்ம அந்த கமெண்ட்ல பார்த்தா ஒரு சிலர் கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் வந்து பே பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து பார்த்தா மலேசியாவிலேருந்து பே பண்ணியிருக்காங்க, ஒரு சிலர் வந்து இந்தோனேஷியாவிலேருந்து பே பண்ணியிருக்காங்க, இந்தியாவிலேருந்து நேற்று வந்து நிறைய பேர் வந்து 100 ரூபா போட்டிருக்காங்க, 200 ரூபா போட்டிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து பார்க்கும்போது சவுதி காசா என்னன்னு தெரியல, அதில் ஒரு 10,000 ரூபாலாம் போட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ thanks பே பண்ணால் எவ்வளோ வேணால் போடலாம். ஒரு 100 ரூபா 200 ரூபாலாம் நம்ம காசா மக்களுக்கு போடுறது வந்து ஒரு சின்ன ஒரு உதவியாக தான் இருக்கும். இந்த நோன்பு நாளில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த மாதிரி இருக்கவங்களோடதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். நீங்கள் காசான்னு கொடுத்துட்டீங்கன்னாவே காசாலேருந்து போடக்கூடியவங்களுடைய நிறைய ஷார்ட்ஸ் வரும். ப்ளே பண்ணாவே தெரியும் அவங்க காசால தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் அவங்களுடைய சேனலுடைய அபவுட்டில் போய் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கும். அதனால நம்ம இந்த நாளில் சும்மா அவங்களுக்கு நம்ம துவா செய்யுங்க துவா செய்யுங்கன்னு சொல்கிறதை விடவும் இப்படி இல்லை அவங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு வழியை காட்டுறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு யாருக்கு வந்து கொடுக்க முடியுதோ விருப்பம் இருக்கோ அவங்களுக்குலாம் கொடுங்க. 100 ரூபா கொடுங்க, 200 ரூபா கொடுங்க, அது உங்கள் இஷ்டம் தான். எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை. நம்ம வந்து என்ன பண்ணலாம், சேஃபாக நம்மளுடைய அக்கௌண்ட்லேருந்து வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அப்படியே வந்து லெபனானுக்குள்ளே போயிடலாம். லெபனான்லேருந்து போராளி குழுக்கள் வந்து களமிறங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. மொத்தமாக 2 தகவல் வந்திருக்கு. இந்த ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கே புரியும் இது எந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாக நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. முதல் விஷயம் என்னன்னா, இஸ்ரேல் வந்து என்ன பண்ணுறாங்க, லெபனானை தொடர்ச்சியாக அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அட்டாக் பண்ணாலும் என்ன பண்ணுறது இல்லை, லெபனானுடைய கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, ரெக்வஸ்ட் தான் பண்ணுறாங்க. அடிக்காதீங்க, நாங்கள் உங்களை ஒன்றுமே பண்ணல, நாங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய போராளிகள்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டோம், இங்கே இருக்கக்கூடிய போராளிகள் வந்து இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ப்ரூஃப் பண்ணுறாங்க. தொடர்ச்சியாக நாங்கள் 4 மாசமாக வந்து சமாதானத்தில் தான் இருக்கிறோம், கையெழுத்து போட்டபடி தான் நடந்துட்டு இருக்கோம், அதனால எங்கள் மேலே தாக்குதல் வந்து செலுத்துவதற்காகவே நீங்கள் ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி தாக்குறீங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, லெபனானுடைய கவர்மெண்ட் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து அமெரிக்காட்ட முறையிட்டாங்க. உடனே அமெரிக்கா வந்து இஸ்ரேல் கொஞ்சம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, தாக்குதல் செய்யாம இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து விளையாட்டாக சொல்லிக்கிட்டாங்க. ஒரு சீரியஸாலாம் சொல்கிற மாதிரி சொல்லிக்கிறது, ஆனால் வந்து அதை வந்து இஸ்ரேல் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து சொன்னாங்க. சொல்லி போட்டு என்ன பண்ணாங்கன்னா, இன்னைக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள்லாம் சொல்லிட்டோம், ஆனால் இஸ்ரேல் சொல்கிறாங்க உங்கள் மேலே தான் தப்பு, நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆயுத குடோன்களெல்லாம் அழிச்சிருங்க. அவங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இஸ்ரேலு அங்கே இருக்கக்கூடிய ஆயுத குடோன்னு சொல்லிட்டு பல இடத்த அழிச்சிட்டு இருக்காங்க. எந்த இடத்தையுமே இவங்க விட போகிறது கிடையாது. ஆனால் பொதுமக்களுடைய இடத்த தான் வந்து அழிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஆயுத குடோன்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அந்த எல்லையோர பகுதியில் காலி பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதை வந்து கைப்பற்றுறதுக்காக தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க இப்போ இஸ்ரேலு. அதை அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, லெபனானுடைய அங்க இருக்கக்கூடிய பிரசிடென்ட் அவர்களே வந்து கொந்தளிச்சிட்டாரு. இதுவரை வந்து கெஞ்சிட்டு இருந்த மனுஷர் வந்து இன்னைக்கு இப்படியே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சரிப்பட்டு வராது, பார்த்துக்கோங்க, இங்கிருந்து யாரும் தாக்குதல் பண்றதில்ல, நீங்க தான் அத்துமீறி போயிட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் இங்க இருக்கிறவங்க அடிச்சாங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை அப்படின்னு இருக்காங்க. அதே சமயத்துல பார்லிமெண்ட்ல என்ன ஆயிருக்குன்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவை சேர்ந்தவங்க பார்லிமெண்ட்ல மெம்பரா இருப்பாங்க. அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க, எங்களை அடிக்கக்கூடாதுன்னு கையை கட்டி போட்டு வச்சுட்டு கவர்மெண்ட் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து ராணுவத்தை அனுப்பணும்ல, நாங்க அடிக்கக்கூடாதுன்னா நீங்க அடிக்கணும், நீங்க போய் அவங்கள்ட்ட கெஞ்சிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய போராளிகள் கவர்மெண்ட்டை கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் வந்து நீங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா போராளிகள் உங்களை அடிச்சா கூட நாங்க தடுக்க மாட்டோம் இஸ்ரேல்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல இப்போ ஒரு இன்னொரு செய்தி வந்து எக்ஸ்ட்ராவா என்ன வருதுன்னா, அங்க இருக்கக்கூடிய போராளிகள் பார்த்தாங்க இஸ்ரேல் வந்து அடங்குற மாதிரி தெரியல, அமெரிக்கா வந்து அடக்குற மாதிரியும் தெரியல, அவன் காரணத்தை தான் சொல்றானோ தவிர அவன் வந்து அடக்குற மாதிரி தெரியல, இனி வந்து இந்த தாக்குதல் அதிகமாக தான் போகுது, இனி வேற வழி இல்லை, நம்ம களத்துக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு அவங்க இப்போ தயாராகிட்டு இருக்கிறதாக ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க. ரொம்ப ஒரு சீக்கிர நாள்லாம் கிடையாது, ஒரு சில தினங்கள்லயே வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஏன்னா தினமுமே அங்கே லெபனான்ல பெரும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுட்டு இருக்கு. அதனால வந்து இஸ்ரேல் வந்து வம்புக்கு வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கிறாங்க. சும்மா இவங்க தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்கலாம் கிடையாது. இவங்க வந்து என்ன பண்றாங்க, வம்புக்கு வந்து வழினா இழுக்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அப்படி வந்து வழினா வரும்போது இவங்களுக்கு தான் பிரச்சனையும் ஜாஸ்தியா இருக்கும். காசாவுக்கு வந்து ஒரு கை ஆதரவாகத்தான் வந்து லெபனான் வந்து ஆரம்பத்திலிருந்து செயல்பட்டாங்க. இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து லெபனான் மக்களும் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறதுனால போரை நிறுத்தி வச்சிருந்தாங்க. பார்க்கலாம், ஆரம்பிச்சா ஒரு பெரும் சவாலாகத்தான் இருக்கும். அதே சமயத்துல இன்னைக்கு காசால இருக்கக்கூடிய போராளிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது ஒரு பிணை கைதியை வந்து பேச வச்சு விட்டுருக்காங்க. 4 நிமிஷம் வீடியோ. அந்த 4 நிமிஷத்துல அந்த மனுஷன் கதற கதறன்னு கதறாரு. என்ன சொல்றாருன்னா, தினமும் எங்க மேல வான் தாக்குதல் வருது, அதை நாங்க வந்து தப்பிச்சு வாழ்றதே பெருசா இருக்கு, 24 மணி நேரம் பயமா இருக்குது, நீங்க தான் எங்களை கொன்னுட்டு இருக்கீங்க, எப்ப வந்து சமாதானத்துக்கு வரப்போறீங்க, இப்பதான் கொஞ்சம் பேர்த்த வந்து மீட்டீங்க, அப்ப கூட நீங்க சமாதானத்துக்கு வந்து தானே மீட்டீங்க, அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் போற ஆரம்பிக்கிறீங்க மறுபடியும், சமாதானத்துல மட்டும்தான் உங்களால மீட்க முடியும், போரை நிறுத்துங்க, சமாதானத்துக்கு வாங்க, இன்னும் மீதம் இருக்கவங்களை மீட்டு கொடுங்க, உங்களால தான் நாங்கள் பயந்து பயந்து இங்கே செத்துட்டு இருக்கோம், எங்களால் இங்கே வாழவே முடியல, ஒரு நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிணை கைதிக்கே இப்படி பயமா இருக்குது. அதுவும் பங்கருக்குள்ள சேஃபாக வச்சிருக்காங்க, போய் சாவுங்கடான்லாம் வைக்கல, உங்களையெல்லாம் உசுரோட வச்சாதான் ஏதாவது ஒரு பிணை கைதிகள் மூலமா டீலிங் பேச முடியும்னு வந்து பத்திரமா வச்சுட்டு இருக்காங்க. அவங்கள யார் வச்சுட்டு இருக்கா? அங்க இருக்கக்கூடிய போராளிகளே கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திட்டு தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். அப்படி வந்து பிணை கைதிகளை அவ்வளோ சேஃபா வச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு கூட கிடைக்காத அந்த சேஃபு, தலைவர்களுக்கு கூட கிடைக்காத அந்த சேஃப் வந்து இஸ்ரேல் பிணை கைதிகள் கிடைக்குதுன்னா, அந்த பிணை கைதியை இந்த கதர் கதர்னா அங்க இருக்கக்கூடியவங்களுடைய நிலைமையெல்லாம் நினைச்சு பாருங்க, நினைச்சு கூட பார்க்க முடியாது. நம்ம வந்து ஷார்ட்ஸ்ல பாருங்க, ஒரு சில வீடியோக்கள் பார்த்தாவே போதும். இப்போ ஒரு சில நாட்களாக வந்து தொடர்ச்சியா வந்து காசாவுடைய ஷார்ட்ஸே வருது. நம்ம காசா நியூஸே பார்க்கறதுனால பார்த்தா ரோடு ஃபுல்லாக அங்கங்கே குழந்தைங்க படுத்திருக்காங்க. என்னன்னா அவங்களுடைய எல்லாருமே இறந்துட்டாங்க, பெற்றவங்க எல்லாருமே இறந்துட்டனால அந்த குழந்தைகளை வந்து பார்த்துக்கிற ஆள் இல்லாதனால வெறும் நடு ரோட்டில் பிளாட்ஃபாரத்தில் படுத்திருக்காங்க. ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில அந்த குழந்தைங்க இருக்கு. என்ன வயசுன்னு பார்த்தீங்கன்னா 3 வயசு, 2.5 வயசு தான். 2.5 வயசுல 3 வயசுல ஒரு குழந்தை தனியாக நடந்துட்டு இருக்கு, தனியாக தூங்கிட்டு இருக்குன்னா இதையெல்லாம் நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அங்கே இருக்கிறவங்க எத்தனை பேர்த்த தான் வந்து ஆதரிப்பாங்க. அதிகபட்சம் நேர நேரத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய கிரசன்ட் அமைப்பு வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு சில வேலைகளெல்லாம் செஞ்சு விடுறாங்க. சாப்பாடு இருந்தால் கொடுக்குறாங்களோ தவிர அந்த குழந்தைகளையெல்லாம் நம்ம கண் கொண்டு பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நிலைமை அங்கேயே மோசமாக இருக்குது. இருந்தாலும் இந்த பிணை கைதிகளுக்கெல்லாம் நல்லா ஒரு வாழ்வுன்னு தான் சொல்லணும். வச்சு நல்லா பராமரித்து காத்துட்டு இருந்தா அதுக்கே அவனுங்க இந்த நடுங்கு நடுங்கி அழு அழுன்னு அழுகுறானுங்க. இன்னும் ஒரு கேள்வி கூட கேட்குறாரு, நீங்கள் வந்து எங்களை காப்பாற்றணும் தான் போர் பண்ணுறீங்களா நிஜமாலுமே? அப்படி இருந்தால் நீங்கள் போரை கைவிட்டுட்டு சமாதானத்துக்கு தான் வரணும், எங்கள் பேரை போட்டு நீங்கள் போரை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆள் வந்து சொல்லியிருக்காரு. இது இன்னைக்கு பார்த்தா இஸ்ரேலுக்குள்ள மறுபடியும் ஒரு பெரும் தாக்கத்தை தான் கொடுக்குது. ஆனால் ஒரு பிரயோஜனம் இல்லை தாக்கம் கொடுத்து. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய சபைகளில் பார்லிமெண்ட்ல எல்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்களால எல்லாத்தையுமே வந்து சாதிக்க முடியுது. அதனால வந்து கட்சியே மாற போகிறதில்லைன்னு தெரிஞ்சிருச்சு, ஆட்சி மாற போகிறதில்லைங்கக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. அதனால மக்களை வந்து அவங்க பொருட்படுத்திக்கிறதே கிடையாது. எலெக்ஷன் ஒன்று வந்தால் தானே நீங்கள் ஓட்டு போடாமல் போவீங்க, எலெக்ஷனே வராது, நீங்கள் உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்கிற அளவுக்கு தான் இப்போ நெத்தன்யாகு இருந்து கொண்டு இருக்காரு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வரக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கு. அங்கே ஈது கொண்டாடக்கூடிய மக்களுக்காக நீங்கள் துவா செய்து கொள்ளுங்க. அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கணும், இன்னும் வந்து ஒரு நல்ல ஒரு ஆடை கிடைக்கணும், நிம்மதி கிடைக்கணும், இன்னைக்காவது தாக்குதல் நடத்தாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு. அல்லாஹ்வே போதுமானவன்.